Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kandhasashti விழாவை முன்னிட்டு அழகர் கோவிலில் வேல் வைத்து Vishwa Hindu Parisad அமைப்பினர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த அழகர் கோவிலில் Vishwa Hindu Parisad சார்பில் வேல் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மதுரை மாவட்ட தலைவர் ஜெயா கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் 10க்கும் மேற்பட்டோர் Kandhasashti Kavasam பாடல் பாடி வழிபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய Vishwa Hindu Parisad அமைப்பின் தென் பாரத அமைப்பாளர் பாலு சரவணா கார்த்திக், கடந்த ஜூன் 22ஆம் தேதி முருகபக்தர் மாநாட்டின் நிறைவு பகுதியாக கந்தசஷ்டி கவச பாடல் பாடி முடிக்கப்பட்டதாக தெரிவித்தார். Kandhasashti Kavasam எல்லா ஊர்களிலும் எல்லா மக்களும் போற்ற வேண்டும் என எண்ணி வரும் 25, 26, 27 ஆகிய தினங்களில் தமிழகம் முழுவதும் வேல் வைத்து கந்தசஷ்டி விழா கொண்டாடப்பட உள்ளதாக, அதற்காக பூஜையை அழகர் கோவிலில் தொடங்கியுள்ளதாகவும் கூறினார்.
தமிழக மக்களுக்காக இந்த வெற்றி வேலானது, வீரவேலானது அவர்களுடைய துன்பத்தை நீக்கவும் அவர்களுடைய வாழ்விலே வளத்தை ஏற்படுத்தவும், எப்படி சூரனை வதம் செய்ததோ, எப்படி அந்த சூரனை அரவணைத்ததோ, அதே போல இந்த வேல் தமிழக மக்களுடைய துன்பத்தை நீக்குவதற்காக Vishwa Hindu Parisad பெரிய முயற்சியை எடுத்துள்ளது. தமிழகத்தில் 1000 இடங்களிலே வைத்து அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி வேலை பிரதிஷ்டை செய்ய உள்ளோம். 26ஆம் தேதி வேல் பூஜை நடக்க உள்ளது. 27ஆம் தேதி கோபூஜையோடு சேர்ந்து Kandhasashti Kavasam ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைத்து ஓரிடத்தில் அமர வைத்து பாராயணம், கந்தசஷ்டி பாராயணம் நாங்கள் அத்தனை பேரும் கூற உள்ளோம். விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய இந்த முயற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய உள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.